நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம எல்லாருமே துன்பமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழதா ஆசைப்படுறோம் ஆனால் வாழ்க்கை அப்படி கிடையாது சில பேருக்கு இன்பமயமானதாகவும் ஒரு சிலருக்கு துன்பமயமானதாகவும் தான் இருக்கும் அதிலும் குறிப்பாக ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவங்களுக்கும் கடவுளை நம்புகிறவங்களுக்கும் நல்வழிகள் நடக்கிறவங்களுக்கும் சில நேரங்களில் காரணமே இல்லாமல் துன்பங்கள் நிகழும் அதை எதனால் அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா அதுக்கு பித்ருதோஷமாக இருக்கும் அப்படிப்பட்ட பித்ருதோஷத்திலிருந்து விடுபட நமக்கு கிடைத்திருக்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பு தான் அமாவாசை தின பித்ரு வழிபாடு அதிலும் உத்தராயண புண்ணிய காலத்தில் வரும் தை அமாவாசை அதிக பலன்களைத் தரக்கூடியது பொதுவாகவே அமாவாசை நாளில் நம்முடைய முன்னோர்கள் நம்மளை பார்க்கறதுக்காக நம்முடைய வீடு தேடி வரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க அதிலும் தையமாவாசை அம்மாவாசை ஆடி போன்ற முக்கிய நாட்களில் நம்முடைய வீடு தேடி வரும் நம்முடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டினை செய்யாமல் இருந்தால் அது அவங்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தும் இதனால் நமக்கு பித்ரு சாபம் ஏற்படும் இந்த வீடியோவில் தையமாவாசைக்கு அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுப்பது எப்படி என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது நம்முடைய முன்னோர்களை திருப்திப்படுத்துவது எப்படின்னு தையமாவாசை அமாவாசை என்று சிவபெருமே ும் பார்வதி தேவியும் இரண்டு முக்கிய நிகழ்ச்சிகளை நிகழ்த்தி தங்களோட பக்தர்களின் உயிரையே காப்பாற்றி இருக்காங்க அது தை தையம்மாவாசை விரதம் தர்ப்பணம் பற்றிய அனைத்து விஷயங்களையும் டீட்டெயிலாக இந்த ஒரு வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் முன்னோர்களுக்கான வழிபாடுங்கிறது அதிக செலவானது கிடையாது வசதியானவங்க அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செலவு செஞ்சு அந்த வழிபாட்டை நிறைவேற்றலாம் வசதி குறைவாக இருக்கவங்க எளிய சில வழிபாடுகளை கடைபிடிச்சாலே போதும் அதில் ஒன்று தான் எல் கொண்டு தானம் செய்வது எல்லும் நீரும் இறைத்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதன் மூலமாக மிகவும் எளிமையான முறையில் இந்த சடங்குகளை நிறைவாக செஞ்சு முடிக்கலாம் முன்பொரு காலத்தில் மகாவிஷ்ணு இந்த பூமியை காப்பதற்காக வராக அவதாரம் எடுப்பார் அப்பொழுது அவரின் உடலில் இருந்து சிந்திய வியர்வை துளிகளை கருப்பு எல்லாம் மாறி இருக்கும் அதனால கருப்பு தர்ப்பணம் செய்வது மிக மிக தேவ கடன் ரிஷிகடன் கடன் போன்றவற்றை அந்தந்த தீர்க்க வேண்டும் முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க நம்முடன் வாழ்ந்து மறைந்து நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் பித்ரு சாபத்திற்கு ஆளாக நேரிடும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு இறந்த நம்முடைய முன்னோர்களுக்கு சிரத்தையுடன் செய்யும் காரியம்தான் சார்த்தம் சாதத்தை பிடித்து ஆறு எல் ஜலம் தர்பை கொண்டு அவர்களை ஆராதிக்கணும் தந்தை தாத்தா முப்பாட்டன்கள் தாய் பாட்டி கொல்லு பாட்டி ஆகிய கோத்திர தயாதிகளுக்கு ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமை இது இந்த ஆறு பிண்டங்களையும் ஒன்றாக இணைத்து காகத்திற்கு வைக்கும் போது அது உண்ணுவதன் மூலம் நம் முன்னோர்களுக்கு அந்த ஆகாரம் செல்வதாக ஐதீகம் பூலோகம் வந்து நம்முடைய முன்னோர்கள் மீண்டும் பிதுர்லோகம் செல்லும் தை அமாவாசை நாளில் புனித நீராடி அவர்களுக்கு எல்லும் நீரும் அளித்தால் எண்ணற்ற பலன்களும் தலைமுறைக்கும் புண்ணியம் சேரும் அப்படின்னு புராணங்களில் கூறப்பட்டிருக்கு பூமியில் பிறந்தவர்கள் பாவ புண்ணியத்திலிருந்து தப்ப முடியாது பாவங்களில் மகா பாவமாக கூறப்படுவதுதான் பித்ரு கர்மாவை நிறைவேற்றாமல் இருப்பது உயிருடன் இருக்கும் பெரியவர்களை மதிக்காமல் பல பேர் இருக்காங்க அந்த உயிர்கள் படும் துன்பம் பாவங்கள் ரூபத்தில் கவனிக்க தவறியவர்களையே வந்து சேரும் நாம் எங்கு சென்றாலும் உடன் வருவது பாவ புண்ணியங்கள் மட்டுமே பித்ரு பாவங்களுக்கு பிராய்சித்தம் செய்ய ஏற்படுத்தப்பட்டதுதான் நம் முன்னோர்களுக்கு மறக்காமல் தர்ப்பணம் கொடுக்கிறது அமாவாசை நாளில் காகத்திற்கு முக்கியத்துவம் உண்டு தர்ப்பணம் செய்த பிறகு காகத்திற்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நம்முடைய முன்னோர்கள் அமைதி பெற்று நமக்கு அளிப்பார்கள் அப்படிங்கிறது ஐதீகம் கிட்டத்தட்ட நம் மூன்று தலைமுறையில் உள்ள முன்னோருக்கு செய்கின்ற ஆராதனை நம்மையும் நம் சந்ததியையும் இனிதே வாழ வைக்கும் அப்படின்னு கருட புராணத்துல கூறப்பட்டிருக்கு பித்ரு கடன் தீர்ப்பதற்காக ஸ்ரத்தையாக ஸ்ரார்த்தம் செய்வது நன்மையை தரும் அமாவாசை

அன்னைக்கு பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வருது புதன்கிழமைங்கிறதால காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரையிலான நேரம் யமகண்டமாகவும் பகல் பன்னிரெண்டு முதல் ஒன்றரை மணி வரையிலான நேரத்தில் ராகு காலமும் இருக்கு அதனால இந்த நேரத்தை தவிர்த்து முன்னோர்களுக்கு தர்பணம் கொடுப்பது சிறப்பா இருக்கும் பொதுவாக தர்பணம் கொடுப்பவர்கள் உச்சி காலத்திற்கு முன்பாக தர்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நியதி சாபம் இருக்கிற ஒரு வீட்ல நல்ல நிகழ்ச்சிகள் போகும் தீராத நோய் மனவேதனை கடன் பிரச்சினை குழந்தை பிறப்பது தள்ளிப்போவது உள்ளிட்ட பல பிரச்சனைகள் ஏற்படும் தை அமாவாசை என்று மறக்காமல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து படையலிட்டு தானம் செய்தால் பித்ருதோஷம் நீங்கும் இதனால் நம்முடைய முன்னோர்கள் மனமகிழ்ந்து நம்ம ஆசிர்வாதம் செய்வாங்க ஜாதகத்தில் நம்முடைய பாக்கியஸ்தானம் பலப்படும் இதனால் வீட்டில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் நீங்கும் பித்ரு தர்ப்பணங்கள் வீட்டில் செய்வது ரொம்பவே நல்லதுனாலும் நதிக்கரை குளக்கரை கடற்கரைகளில் செய்வது இன்னும் அதிக சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும் குளக்கரை அல்லது நதிக்கரைகளில் செய்யும் போது அங்கே இருக்க நீரை உபயோகப்படுத்திக்கலாம் கடற்கரையில் செய்யும்பொழுது மட்டும் கடலில் உள்ள உப்பு நீரை எடுத்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடாது வீட்டில் இருந்து சுத்தமான நீரை எடுத்துகிட்டு போய் அதில் தர்ப்பணம் செய்யறது நல்லது Thank you பொதுவா குழந்தை பிறந்து தீட்டு அல்லது உறவினர் யாராச்சும் இறந்து போயிருந்தாங்க அப்படின்னா அந்த நேரத்துல அமாவாசை தர்ப்பணம் செய்யக்கூடாது ஆனால் இந்த விதி சூரிய சந்திர கிரகணங்களுக்கு பொருந்தாது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் போது சுத்தமான இடத்தில் தரையில் தர்ப்பம் வைத்து செய்வது விசேஷம் இது நதிக்கரையில் குளக்கரையில் சாத்தியம் வீடுகளில் பொழுது ஒரு பித்தளை அல்லது செப்பு தட்டு வைத்து அதில் தர்ப்பம் வைத்து தர்ப்பணம் செய்வது நன்மைகளை தரும் இப்படி நம்ம பித்தக்களுக்கான கடன்களை செய்யும் போது நமக்கு புகழும் நீண்ட ஆயிலும் பொருளாதார வளர்ச்சியும் சொர்க்கமும் உண்டாகும் சத்துருக்களை வெல்வதற்கான சக்தி கிடைக்கும் நம்முடைய குலம் விருத்தி அடையும் தகப்பனார் மற்றும் தாத்தா ஆகியோர் நம்பிக்கை இல்லாமலோ அலட்சியத்தாலோ தர்பணம் செய்யாம இருந்தாங்கன்னா அவங்களோட வாரிசு மகன்கள் அமாவாசை தர்பணத்தை செய்யறதுல எந்த பலனும் கிடையாது அதே நேரத்தில் ஆரோக்கிய குறைவு காரணமாக வேறு அசௌரியத்தின் காரணமாக தர்பணம் செய்யாம விடுபட்டிருந்தால் அவர்களிடமிருந்து தர்பையை கொடுத்து வாங்கி சங்கல்பம் செய்து மகன்கள் தர்பணத்தை செய்யலாம் தீராத தொல்லை காரியங்களில் தடை சுப நிகழ்ச்சிகளில் தடை என்று கண்ணாலும் அறிவாலும் அறிய முடியாத தடைகள் வாழ்க்கையில ஏற்படும் போது நாம் நம்முடைய ஜாதகங்களோடு ஜோதிடரை அணுகி அதற்கான காரணங்களை தெரிஞ்சுக்க நினைப்போம் அப்படி ஜோதிடர்களை நம்ம பார்க்கும்போது ஜோதிடர்கள் சொல்லும் பதில் தீர்வு ரெண்டா இருக்கும் ஒன்று குலதெய்வ வழிபாடு மற்றொன்று பித்ரு வழிபாடு ஒரு ஜாதகத்தில் தோஷம் இருந்தால் அதை தெரிஞ்சுக்கிட்டு அதற்குரிய பரிகாரங்களை செய்யணும் ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஒன்று ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களில் ராகு அல்லது கேது இருந்தது

நீக்கி ஒளி சேர்த்தாள் எனவே தையமாவாசை நாளில் அம்பிகையை வழிபட நம் வாழ்வில் சூழ்ந்திருக்கும் அனைத்து துன்பங்களும் நீங்கி ஒளி சூழும் என்பது நம்பிக்கை இந்த நாளில் இறை வழிபாட்டோடு பித்ரு வழிபாடும் செய்வது மிகவும் அவசியம் ஆடி மாத அமாவாசை என்று பித்ருக்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூலோகத்துக்கு புறப்படுறாங்க இரண்டு மாத பயணத்தில் புரட்டாசி மாதம் வரை அவர்கள் பூமிக்கு வந்து சேர்கிறார்கள் புரட்டாசி மாதம் முன்னோர்கள் பூமியில் உறையும் காலம் அதனால்தான் அந்த மாதத்தை புனித மாதமாக கருதி கடைபிடித்து வரும் உத்தராயண புண்ணிய காலம் வழக்கமான தை அமாவாசை என்று அவர்கள் மீண்டும் தங்களின் உலகத்திற்கு பெறப்படுறாங்க நம் வீடுகளுக்கு வந்து தங்கி இருந்து கிளம்பும் உறவினர்களை நாம் எப்படி நல்ல முறையில் போற்றி அனுப்புவோமோ அதே போல பித்ருக்களுக்கு தை அமாவாசை நாளில் தர்பணம் முதலிய வழிபாடுகளை செய்து வழிபட்டு அனுப்ப வேண்டும் அப்படி செய்யறதால முன்னோர்களின் ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும் தைய வழிபாடு செய்வதன் மூலம் பித்ருக்கள் நற்கதி அடைவதும் திருப்தி அடைவதும் மட்டும் இல்லாமல் நம் வாழ்வில் நற்பலன்களும் பெருகும் குறிப்பா கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளியேறலாம் கடன் என்றால் கடமை என்றும் பொருள் நாம் நம் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடனை அடைத்துவிட்டால் நமக்கு உள்ள கடன்கள் தானா அடையும் பெரிய பாறைகளையும் சிறிய நம்புகோள் கொண்டு புரட்டிட முடியும் அப்படிங்கிறது போல பெரிய பிரச்சனைகளையும் சிறிய செயல்கள் மூலம் தீர்க்க முடியும் என்பது நம் முன்னோர்களின் நம்பிக்கை துளசி இலைகளை பறித்து முன்னோர் படங்களுக்கு சமர்ப்பிக்கலாம் வீட்டில் செய்யும் உணவை நாம் உண்பதற்கு முன்பாக மிக சிறிய அளவு எடுத்து அதில் சிறிது எல் சேர்த்து காகத்துக்கு வைக்கலாம் நம்மை விட எளியவர்களுக்கு நம்மாலான உதவிகளை செய்யலாம் பசையில இருக்கவங்களுக்கு உணவு குடிக்க முடிஞ்சா ரொம்பவே விசேஷம் தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் என்பது முன்னோர்கள் வாக்கு என்றாலும் தன்னிடம் இருப்பதை பகிர்ந்து கொள்ள முடிந்தால் மிகவும் உயர்ந்தது கடன் பிரச்சனைகளை நீத்தார் வழிபாடு நீத்தார் செய்ய வேண்டிய கடமை இதை செய்தால் பல பலன்கள் கிடைக்கும் என்பது உண்மைதான் நம்மதான் நல்லா வாழ்றோமே நமக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு ஒதுக்கி தள்ளக்கூடாது காரணம் நாம் இன்று அனுபவிக்கும் நற்பலன்களுக்கு காரணம் நம்முடைய முன்னோர்கள் சேர்த்து வைத்திருந்த புண்ணியம் மட்டும்தான் அதை நாம் நம் பிள்ளைகளும் பெற்று பலனடைய அதை தொடர்ந்து செய்ய வேண்டும் மரம் வச்சவ ஒருத்தன் பலன் அனுபவிப்பேன் வேறொருத்தன் அப்படின்னு சொல்றது மாதிரி பெற்றோர்கள் செய்யும் நற்பயன் பிள்ளைகளுக்கு கட்டாயமாக வந்து சேரும் ஒருவேளை எனக்கு தான் மரம் இருக்குதே அப்படின்னு புதிதாக மரத்தை நடுவதை நிறுத்திவிட்டால் அடுத்த சந்ததிக்கு மரங்கள் இருக்காது அது போலத்தான் புண்ணிய காரியங்களும் இந்த பித்ரு வழிபாடு செய்ய உகந்த புண்ணிய ஸ்தலங்கள் ராமேஸ்வரம் தர்ப்பணபுரி திருப்புல்லாணி திருவள்ளூர் ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் திருவெண்காடு திருவாரூர் விளமல் பதஞ்சலி மனோகரர் கோவில் கருங்குளம் அகரம் பவானி கூடுதுறை திருப்புள்ளம் பூதங்குடி திருக்கண்ணபுரம் என்று தமிழகம் எங்கும் பல்வேறு திருஸ்தலங்களில் தை அமாவாசை வழிபாடுகள் சிறப்பாக நடைபெறும் இங்கு போக முடியாதவங்க பக்கத்தில் உள்ள நீர்நிலைகளுக்கு சென்று இந்த வழிபாட்டை செய்து பலன் பெறலாம் தன்னிடம் பூரண சரணாகதி அடைந்து தனது பக்தன் மார்க்கண்டேயனை காப்பாற்றுவதற்காக சிவபெருமான் வதம் செய்து கால சம்ஹார மூர்த்தியாக காட்சியளித்தால் தான் இந்த தை அமாவாசை பதினாறு வயது வரை மட்டுமே ஆயுள் என்று விதிக்கப்பட்டு பிறந்த மார்க்கண்டேயனுக்கு என்றும் பதினாறு என சிரஞ்சீவி வரத்தை சிவபெருமான் வழங்கியதும் இதே தை அமாவாசை நாளில்தான் வேறு எங்குமே இல்லாத தனிச்சிறப்பாக திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் காலனை காலால் எட்டி உதைத்து கால சம்ஹார மூர்த்தியாக ஈசன் காட்சி தரும் கோலத்தை நம்ம பார்க்க முடியும் அதே திருக்கடையூரில் தை அமாவாசை நாளில் அபிராமி அம்மன் அபிராமி அந்தாதி பாடப்பட்டு நிலவு காட்டப்படும் விழா ஒவ்வொரு ஆண்டும் வெகு விமர்சையா நடத்தப்படுவது வழக்கமாயிருக்கு கேட்டதையெல்லாம் கொடுப்பதுடன் எப்படிப்பட்ட துன்பத்தையும் போக்கும் அபிராமி அந்தாதி பாடல் பாடப்பட்டதும் இதே தை அமாவாசை நாளில்தான் பக்தன் அபிராமிப்பட்டருக்காக அமாவாசை நாளில் அம்பிகை முழு நிலவை காட்டியதும் இதே நாளில்தான் எப்பவுமே நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பிடி உணவாச்சும் காகத்திற்கு நம்ம வைக்கணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க அது எதுனாலன்னு தெரிஞ்சுக்கலாம் நம்முடைய முன்னோர்கள் இறந்த பிறகு அவர்களுடைய ஆன்மாக்கள் அவங்க வாழ்ந்த குடும்பத்தை காண வசித்த இடத்தை தேடி வருமாம் அப்படி அந்த ஆன்மாக்கள் வரும்போது நேரடியாக வராமல் காகத்தின் ரூபத்தில் வருவதா சொல்லப்படுது நம்ம முன்னோர்களை நினைச்சு தினமும் ஒரு பிழை சாதம் காக்கைக்கு வைக்க வேண்டுமா அப்படி முடியலைனா கூட அமாவாசை மகாலய அமாவாசை தை அமாவாசை போன்ற நாட்களில் முன்னோர்களோட பெயர்களை சொல்லி அவர்களுக்கு எள்ளு தண்ணியும் திதியும் கொடுக்கணும் அப்போதான் அந்த முன்னோர்களின் மனம் குளிர்வதோடு வயிறும் குளிர்ந்து நமக்கு ஆசி வழங்குவாங்களாம் நம் முன்னோர்களோட ஆசை இருந்தால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை முன்னேற்றம் அடைந்து அமைதியாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ முடியுமா அதனால முன்னோர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமா காகத்திற்கு தினமும் சாப்பாடு வைக்கணுங்கிற பழக்கத்தை நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்தி இருக்காங்க காகத்திற்கு உணவு வைக்கும் பழக்கத்தினால் கணவன் மனைவி ஒற்றுமை வளர்ந்து குடும்பத்தில் எப்பவுமே அமைதி நிலைக்குமா அடுத்து காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலம் கிடைக்கும் நன்மைகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம் காக்கையிடம் உள்ள தந்திரம் வேறு எந்த பறவைகளிடமும் காண சொல்லுவாங்க காகம் சனீஸ்வரனோட வாகனம்ங்கிறதால காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலம் சனி பகவானின் கெடு பலன்களில் இருந்து நம்ம விடுபடலாம் ஏழரை சனி நடைபெறும் காலங்கள்ல காகத்திற்கு எல் கலந்த சாதம் வைக்கிறது மூலமா ஏழரை சனியின் தாக்கம் குறையும்னு சொல்லியிருக்காங்க அதே மாதிரி யமதர்மராஜனும் காக்கை வடிவம் எடுத்து மனிதர்கள் சென்று அவங்களோட நிலைமையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு உணவளித்தால் மகிழ்ச்சி அடைவாராம் யமனும் சனியின் சகோதரர்கள் அதனால காக்கைக்கு உணவளிப்பதன் மூலம் ரெண்டு பேருமே ஒரே சமயத்துல திருப்தி அடைவாங்க தந்திரமான குணம் கொண்ட காகம் யாராச்சும் விருந்தாடி வராங்க அப்படின்னாலும் நல்ல செய்தி வருதா இருந்தாலும் முன்கூட்டியே நம்ம வீட்டு முன்னாடி நின்றும் காக்கா என்று பல முறை குரல் கொடுக்கும் இந்த பழக்கம் இன்றும் இருக்கு காலையில நம்ம எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி காகத்தோடு சத்தம் கேட்டால் நினைத்த காரியம் வெற்றி பெறுமா நம்ம பக்கத்துல இல்லைன்னா வீட்டு வாசலை நோக்கி காகங்கள் கரைந்தால் நல்ல பலன்கள் உண்டாகுமா வீடு தேடி காகங்கள் வந்து கரைந்தால் அந்த காகத்திற்கு நம்ம உடனடியாக சாப்பாடு வைக்கணும் அதனால காக்கை வழிபாடு செய்வதால் சனி பகவான் யமன் மற்றும் முன்னோர்களின் ஆசிர்வாதத்தினை ஒரு சேர பெற்று மகிழ்வுடன் சாப்பாடு வைக்கிறோம் அந்த அந்த காகங்கள் உணவை மட்டும் இல்லாமல் வீட்டை சுத்தி வட்டாரத்தில் ஏதேனும் பூச்சிகள் இறந்து கிடந்தால் அந்த பூச்சையையும் உண்டு அவற்றை அப்புறப்படுத்தவும் செய்து இதனால நோய் கிருமிகள் நம்மள தாக்காம இருக்க உதவுது காகத்திற்கு உணவளிக்கும் பொழுது காகமானது தன்னோட கூட்டத்தையே அழைத்து உணவை பகிர்ந்து சாப்பிடும் எண்ணத்தையும் தத்துவத்தையும் நமக்கு உணர்த்தது காகத்திற்கு உணவு வைப்பதன் ஆசி பரிபூரணமாக கிடைப்பதோடு சுற்றுப்புறமும் சுகாதாரமா இருக்கும் சனி பகவானின் அருளும் முழுமையா நமக்கு கிடைக்கும் அடுத்து காக்க இனத்திற்கு மட்டுமே உள்ள பொதுவான சில அதிசய குணங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அதிகாலையில் எழுந்து கரைதல் உணவை உடனே உண்ணாமல் தன் கூட்டத்தினரை அழைத்து பகிர்ந்து உண்ணுதல் பிறர் காணாத வகையில் ஜோடி சேர்தல் மாலையில் குளித்தல் ஏதாவது ஒரு காகம் இருந்துவிட்டால் அனைத்து காகங்களும் ஒன்று கூடி கரைதல் இதுல ஒரு காகம் இறந்துட்டால் அனைத்து காகங்களும் கூடி நின்று கரைதல் அஞ்சலி செலுத்துவதற்கு சமமாகவே கருதப்படுது தினமும் காலையில் காகத்திற்கு சாதம் வைத்து வந்தால் வாழ்வில் திடீரென்று நடக்கும் அசம்பாவிதங்கள் விபத்துகள் வீண் போன்றவை உங்களை நெருங்காது செய்வினை கோல் சோழார்கள் வீட்டு பக்கமே வராதாம் தீராத கடன் தொல்லைகள் தள்ளி போகும் புத்திர பாக்கியம்னு மிக முக்கியமான பலன்களையும் உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளையும் தங்கு தடையின்றி நிறைவேற்றுவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது முன்னோர்கள் வழிபாடுதான் இது உங்களோட உள்ளுணர்வால் ஏற்படுதா இல்ல உண்மையிலேயே பித்ருக்களின் ஆசையாங்கிறது ஒரு அதிசயமா தான் இருக்கு அதனால காகத்திற்கு உணவு வைப்பதை ஒரு வழக்கமா வச்சுக்கோங்க உங்கள் முன்னோர்களுக்கே நீங்கள் உணவிடும் புண்ணியம் அபரிமிதமான சக்தியை உங்களுக்கு அளிக்கவல்ல அற்புதமான ஜீவராசிதான் காகம்

அவர்களின் அழைப்பினை ஏற்று காகங்களும் அந்த இடத்துக்கு பறந்து வரும் அங்கே வந்த காகங்கள் தன் கூட உள்ள சகாக்களையும் சேர்த்து அழைச்சிட்டு வரும் வாழை இலையில் உள்ள அன்னங்களை சாப்பிடும் உணவை சாப்பிட்டு விட்டு காக்கைகள் சென்றதும் அந்த வாழை இலையில பொறி பொட்டுக்கல்ல வாழைப்பழம் வெற்றில பாக்கணும் வச்சு தேங்காய் உடைச்சு வழிபடுவாங்க இதனால் உடன் பிறந்த சகோதரர்களுடன் ஒற்றுமை நிலவும் பெண்களின் நம்பிக்கையா இருந்து வருது காக்கைகளில் நூபூரம் பரிமளம் மணிக்காக்கை அன்னங்காக்கை இது சில வகை காக்கைகள் இருக்கு காகங்களை ஒரு உயர்ந்த ஒழுக்க நெறி கொண்ட பறவைன்னு சொல்லுவாங்க கற்புக்கு உதாரணமாக காகத்தை சொல்வாங்க எதனாலன்னு எப்பவுமே காகங்கள் தன் ஜோடியுடன் மட்டும்தான் இனம் சேருமா அதே மாதிரி காகங்களை கூச்ச சுபாவம் கொண்ட பறவைகள் சொல்லிருக்காங்க எதனாலனா மனிதர்கள் விலங்குகள் மாதிரி பொது இடத்துல முகம் சுழிக்கும் வகையில் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தாமல் யாருக்கும் தான் காகங்கள் அன்பை வெளிப்படுத்துமா மனிதர்கள் விலங்குகள் குளிக்கிறாங்களோ இல்லையோ காகங்கள் தினமும் மாலையில் நீர் நிலைகளில் குளித்து விட்டுதான் தன்னுடைய கூட்டிற்கு செல்லுமா உணவை ஒருபோதும் காகங்கள் தனியா சாப்பிடாது சுயநலம் கொஞ்சம் கூட காகங்கள் கிட்டே இருக்காது கொஞ்சோண்டு உணவு கிடைச்சா கூட அதை கரைந்து கரைந்து தன் சகாக்களையும் அழைத்து பகிர்ந்து சாப்பிடும் சிறந்த குணம் காகங்களுக்கு மட்டும்தான் உண்டு அது மட்டும் இல்லாம காகங்கள் மிகச்சிறந்த தாயினும் சொல்லியிருக்காங்க காக்கைக்கு இது தன்னோட முட்டை இல்லைன்னு தெரிஞ்சாலும் குயிலின் முட்டையை அடை குயிலின் குஞ்சுக்கும் தன்னுடைய குஞ்சு போலவே பறக்கும் வரை உணவளித்து பராமரிக்கும் உலகில் மிகச்சிறந்த மாற்றான் தாயினா அது தான் சொல்லுவாங்க எப்பவும் நம்ம காகத்திற்கு சாப்பாடு வைக்கும் போது என்ன பண்ணுவோம் கத்தி காகங்கள் தங்களோட கூட்டத்தோட ஆரம்பிச்சிடும் சில சமயம் தினமும் வந்து நம்ம காத்திருக்கும் காகங்கள் சாப்பிடும் இதுவே சில நம்ம கத்தி கூப்பிட்டாலும் காகங்கள் வரவே வராது தினமும் வர காகங்கள் கூட சாப்பாட்ட சாப்பிடாம அப்படியே நிக்கோ இல்லைன்னா திரும்பி போயிடும் அப்படி நீங்கள் உங்களுடைய பித்ருக்களாக நினைக்கும் காகங்கள் நீங்க வைக்கிற உணவை சாப்பிடாம இருந்தா அதற்கு என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கலாம் சாதாரணமா தினமும் சாப்பாடு வைக்கும் காகங்கள் சாப்பிடாம எடுத்துக்க மாட்டாங்க அதுக்கு போலன்னு ஈஸியா கடந்து போயிடுவாங்க இதுவே ஏதோ ஒரு பரிகாரத்திற்காகவோ அல்லது பித்திருக்களான முன்னோர்களுக்காகவோ சாப்பாடு வைக்கிறவங்க அந்த நேரத்துல அந்த காகம் உணவ சாப்பிடாம போயிட்டா நல்லபடியாத விரதம் இருந்து எச்சில் படாம உணவை சமைச்சு காகத்திற்கு சாப்பாடு வச்சோம் எதனால இந்த காகம் சாப்பிடல நம்ம எதுவும் தவறு செஞ்சுட்டோம்னு அதையே நினைச்சு ஒரு பயத்தோடையே மனசு கஷ்டப்பட்டுகிட்டே இருப்பாங்க அப்படி காகங்கள் சாப்பிடாம போகும்போது என்ன பரிகாரம் செய்தார் காகம் மீண்டும் வந்து சாப்பிடும்னு தெரிஞ்சுக்கலாம் பித்ருக்களாக நம்ம நினைச்சு சாப்பாடு வைக்கிற காகங்கள் நம்மளோட சாப்பாடை எடுக்காம போகுது அப்படின்னா நம்ம முன்னோர்கள் நம்ம மீது அதிக கோபத்துல இருக்காங்கன்னு அர்த்தமா அதாவது நீங்கள் வழக்கமாக முறையாக உங்களுடைய பித்ருக்களுக்கு திதி கொடுக்குறீங்களான்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க அப்படி நீங்க கொடுக்கலன்னா அதனால கூட உங்க மீது கோபமா இருக்கலாம் உங்க வீட்டுல இறந்து போன முன்னோர்களான பித்ருக்களுக்கு திதி கொடுப்பதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சிலருக்கு முன்னோர்களின் இறந்த தேதி தெரியாமல் இருக்கும் அதனால கூட சிலர் திதி கொடுக்காம இருப்பாங்க இறந்த தேதி மறந்து போனா கூட பரவாயில்ல புரட்டாசி தை ஆடி அமாவாசை இந்த மூன்று அமாவாசை நாட்களில் பித்ருக்களை நினைத்து வழிபட்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை நம்ம கொடுத்துட்டு வரலாம் அப்படி நீங்க திதி கொடுக்க தவறினால் கூட காகங்கள் நம்ம வைக்கிற சாப்பாட்டை எத்துக்காதான் அடுத்து நிறைய பேருக்கு நம்மளுடைய குலதெய்வம் எதுன்னே தெரியாம இருக்கும் நம்ம செய்யற எல்லா பாவங்களையும் விட குல மறக்கும் பாவம் தான் அதிக கொடுமையானதுன்னு சொல்லியிருக்காங்க அந்த பாவத்தை ஒருபோதும் குலதெய்வமும் மற்ற தெய்வங்களும் மன்னிக்காதா அதனால முதலில் உங்கள் குல தெய்வத்திற்கு தேவையான பரிகாரங்களை செய்யுங்க உங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க தொடர்ந்து பதினோரு நாட்களுக்கு நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி இதுவரை உன்னை வந்து பார்க்காமல் தவறு செய்து விட்டேன் என்னை மனசார வேண்டிக்கோங்க இந்த பரிகாரங்களை எல்லாம் முறையாக செஞ்சு பித்ருக்களான காகங்களுக்கு சாப்பாடு வச்சு பாருங்க உடனே அந்த காகங்கள் நீங்க வைக்கிற சாப்பாடை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும் சங்க இலக்கிய நூல்களில் உலக மக்கள் காகத்திடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஆறு விஷயங்களை தமிழ் புலவர்கள் ரொம்பவே அழகா எடுத்து சொல்லியிருக்காங்க அதிகாலையில் எழுந்திரு பிறர் காணாமல் அன்பு செய் மாலையிலும் குளி பிற பெண்களிடம் போகாமல் உன் மனையில் புகு கிடைக்கும் உணவை பகிர்ந்து உண் எல்லோருடனும் பாடி பேசி மகிழ்ந்தரு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு புதுசா ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டீங்க உங்க வீட்டுல காக்கைகளுக்கு சாதம் வைக்கிற பழக்கம் இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம டிஎன் ட்ரெண்ட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணி அவன் செட் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம சேனல்ல பதிவிடுற எல்லா வீடியோஸ்க்கும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும் மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமாக சந்திக்கிறோம் இப்படிக்கு ட்ரெண்ட் அட்மின் கார்த்திக் வாய்ஸ் ஆர்டர் நன்றி வணக்கம்